புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிந்து திரும்பும் மக்களால் கிழக்கு கடற்கரை சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சமயமணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் சமயமணிவண்ணன், புத்தாண்டை ஒட்டி சீரான போக்குவரத்துக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன? தற்போது ஏற்பட்டுள்ள இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் என்ன? விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். புத்தாண்டை கொண்டாடுவதற்காக சென்னையில் இருக்கும் பொதுமக்கள் வந்து சென்னையை விட்டு வெளியே கிழக்கு கடற்கரை சாலை வழியாக பாண்டிச்சேரி, மகாபலிபுரம் ஆகிய கடற்கரைகளில் புத்தாண்டை தங்கள் குடும்பத்தினருடன் கொண்டாடுவதற்காக நேற்றைய தினம் சென்னை விட்டு புறப்பட்டனர். இந்நிலையில் இன்றைய தினம் மாலைக்கு மேல் வந்து அவ்வாறு சென்னை விட்டு வெளியேறிய பொதுமக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக சென்னையை விட்டு வெளியேறிய பொதுமக்கள் தற்போது பகுதி பகுதியாக சென்னை நோக்கி சென்று கொண்டிருப்பதால் கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து அதிகமான போக்குவரத்து நெரிசலானது காணப்படுகிறது. குறிப்பாக காணத்தூரில் ஆரம்பித்த இந்த போக்குவரத்து நெரிசலானது சுமார் ஐந்து கிலோமீட்டர் அளவுக்கு உத்தண்டி, பனையூர் வரை, பனையூர் மற்றும் சோழிங்கநல்லூர் சந்திப்பு வரை இந்த போக்குவரத்து நெரிசலானது நீடித்து வருகிறது. குறிப்பாக இந்த போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்காகவும் போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்காகவும் ஏராளமான ஏராளமான போலீசார் வந்து தற்போது கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக காணத்தூரில் ஆரம்பிக்கும் இந்த போக்குவரத்து நெரிசலின் காரணமாக காணத்தூரில் இருந்து இருசக்கர வாகனங்கள், கார்கள் மற்றும் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் வந்து ஊர்ந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து மெதுவாக ஊர்ந்து சென்று சோழிங்கநல்லூர் சந்திப்பை அடைகின்றன. சோழிங்கநல்லூர் சோழிங்கநல்லூர் சந்திப்புக்கு பிறகு வந்து போக்குவரத்தானது ஓரளவு சீராக சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அப்பகுதியில் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணிகள் வந்து அப்பகுதியை சேர்ந்த போக்குவரத்து காவலர்கள் மற்றும் காவலர்கள் வந்து இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சமயமணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.